அனைவருக்கும் வணக்கம். சற்றுமுன் கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி வந்தாச்சு குட் நியூஸ். கூட்டுறவு வங்கியில் நகைக்கடன் தள்ளுபடி முடிவு. தமிழக அரசு வெளியிட்ட முக்கிய அறிவிப்பு பற்றி இந்த வீடியோவில் முழுமையாக பார்க்கலாம். வீடியோஸ்க்கு போனமா கடைசி வரைக்கும் பாருங்க. உங்களுக்கு நகைக்கடன் தள்ளுபடி பற்றி பல்வேறு புதிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்கிற பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பார்த்துட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். மக்கள் அனைவரும் காத்திருக்கும் நகைக்கடன் தள்ளுபடி எப்போது வெளியாகும் என எதிர்பார்த்து காத்திருந்த மக்களுக்கு தற்போது ஒரு புதிய செய்தி கிடைத்துள்ளது. அதாவது எதிர்வரும் காலங்களில் 2026ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலை முன்னிட்டு அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பல்வேறு கவர்ச்சிகரமான வாக்குறுதிகளை அவ்வப்போது அறிவிக்கப்பட்டு வராங்க. இதில் குறிப்பாக மாணவர்கள் பெற்றுள்ள கல்வி கடன் மற்றும் மாற்றுத்திறனாளிகள் கூட்டுறவு சங்கங்கள் பெற்றுள்ள கடன்கள் அனைத்தும் அதிமுக ஆட்சிக்கு வந்தவுடன் தள்ளுபடி செய்யப்படும் எனவும் அவர்கள் உறுதியளித்துள்ளனர். கடந்த தேர்தலில் வழங்கப்பட்ட வாக்குறுதிகளைப் போலவே இம்முறையும் விளிம்பு நிலை மக்களின் வாக்குகளை கவரும் வகையில் இந்த அறிவிப்புகள் வெளியாகியுள்ளது. அது மட்டுமல்லாமல் அதிமுக இந்த அறிவிப்புகளுக்கு போட்டியாக திமுக அரசு கூட்டுறவு சங்கங்கள நிலுவையில் இருக்கும் நகைக்கடன்கள் தள்ளுபடி செய்வதற்கான பூர்வாங்க பணிகளை தொடங்கியுள்ளதாக அறிவிக்கப்பட்டனர். ஏற்கனவே 5 சவரன் வரையிலான நகைக்கடன்கள் தள்ளுபடி செய்யப்பட்ட நிலையில் தற்போது தகுதியுள்ள மற்ற கடன் விவரங்களை சேகரிக்க கூட்டுறவு சங்கங்கள் குறிப்பாக கூட்டுறவுத்துறை அதிகாரிகளுக்கு உத்தரவிட்டுள்ளதாக தற்போது தகவல் வெளியாகியுள்ளது. இதனால் விரைவில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் நகைக்கடன் தள்ளுபடி குறித்து அதிகாரப்பூர்வமான அறிவிப்பு வெளியாகும் என தற்போது மக்கள் ஆர்வத்துடன் காத்திருக்கின்றனர். குறிப்பாக இன்னும் ஒரு மாதங்கள்ல கூட்டுறவு சங்கங்கள்ல பெறப்பட்ட நகைக்கடன்கள் தள்ளுபடி செய்வதற்கான புதிய அறிவிப்பு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் அதிகாரப்பூர்வமான அறிவிப்பு வெளியிடப்படலாம் என மக்கள் காத்திருக்கின்றனர். அது மட்டுமல்லாமல் கூட்டுறவு வங்கிகள்ல நகைக்கடன் தள்ளுபடி செய்யப்பட்டாலும் எத்தனை சவரன் வகையிலான நகைக்கடன் தள்ளுபடி செய்வது குறித்து இன்னும் அதிகாரப்பூர்வமான அறிவிப்பு வெளியிடாமல் உள்ளனர். அது மட்டுமல்லாமல் குறிப்பாக 2 முதல் 3 சவரன் வைத்துள்ள நகைக்கடன் தள்ளுபடி செய்வதற்கான வாய்ப்புகள் உள்ளதாக தற்போது அறிவிக்கப்பட்டனர். அது மட்டுமல்லாமல் இன்னும் 2 மாதங்கள்ல சட்டமன்ற தேர்தல் நடைபெற உள்ளதன் காரணமாக திமுக மீண்டும் ஆட்சி பொறுப்பேற இது ஒரு யுத்தியாக அமையும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். அது மட்டுமல்லாமல் பல்வேறு வாக்குறுதிகளை மீண்டும் கொடுக்கப்பட உள்ளதாகவும் தற்போது அறிவிக்கப்பட்டனர். நன்றி, வணக்கம்.